வெயிட் அதிகமாக இருக்கிறது பல நோய்களோட கூடாரமாக மாறிடுச்சு. வெயிட்லேயே ஓவரால் வெயிட் அதிகம், ஊள சதையாக அங்கங்கே இருக்கிறது, தொப்பை எல்லாம் பெருசாக இருக்கிறது, அந்த மாதிரி வெயிட் ரொம்ப டேஞ்சராக இருக்குது. ஏன்னா அதுக்கு பேர் விசரல் ஃபேட். உள்ளுக்குள்ள சுத்து கொழுப்புன்னு சொல்லுவாங்கல்ல, உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு ஆர்கன்ஸை சுற்றி சுற்றி கொழுப்பு ஃபார்ம் ஆயிருது. பேங்க்ரியாஸை சுற்றி, லிவரை சுற்றி, ஃபேட்டி லிவர் இருக்குல்லங்க, கிட்னியை சுற்றி, இது மாதிரி வயிற்றுக்குள்ள நிறைய கொழுப்பு. அதே மாதிரி செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ இந்த இடத்துல ஊழ சதை அதிகமாக இருக்கிறது. இங்கே கை சிலருக்கு தொங்குற மாதிரி இந்த இடம் ரொம்ப பெருசாக, கை பெருசாக இருந்தால் தான் வெயிட்டாகவே தெரிவாங்க யாருமே. கை மட்டும் சின்னதாக இருந்து கொஞ்சம் குண்டாக இருந்தால் கூட தெரியவே மாட்டாங்க. ஸோ அந்த இடத்துல இருக்க வெயிட்டு அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட பர்சனாலிட்டிக்கு அது தொந்தரவு. சிலருக்கு குளூட்டியல் பேக் மசில்ஸ் அதிகம், சிலருக்கு தைஸ் ரெண்டு தொடையும் ஒட்டிக்கிற அளவுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. சிலருக்கு தொப்பை தான் நிறைய பேத்துக்கு அதிகமாக இருக்குது. Upper abdomen, middle abdomen, lower abdomen, சிலருக்கு கெண்டை கால், இது மாதிரி வெயிட் வந்து ஒரு ஐம்பது அறுபது அப்படியெல்லாம் இல்லாமல், இல்லை மேல்னா ஒரு எழுபது வரைக்கும் இல்லாமல், ஹைட்டு பிஎம்ஐ பொறுத்தெல்லாம் இதுக்குள்ளே தான் வருது நார்மல் வெயிட்லாம். எண்பத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு, சிலர் ஃபீமேல் எழுபத்தஞ்சு, அப்புறம் வந்து நூறு நூற்றி அஞ்சு இப்படியெல்லாம் இருக்கிறது இருக்காங்க. இதில் நிறைய நேரத்தில் பார்த்தா வெயிட்டு நிறைய சாப்பிட்டு தான் ஆனாங்களான்னா அது சிலர் மட்டும்தான். நிறையா பேர் ஹார்மோன்ஸ்னால தான் வெயிட் ஆகிருக்கிறாங்க. ஸோ ஏன்னா வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதே ஹார்மோன்ஸ் தான். லெப்டின்கிற ஹார்மோன் தான் வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுறதுல நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. அடுத்த இடத்துல கிரெலின், அதுக்கடுத்து இன்சுலின், சுகர் வர்றதுக்கான ஹார்மோன். அந்த ஹார்மோன் தான் வெயிட்டுக்கும் மெட்டபாலிசத்துக்கெல்லாம் ரீசனாக இருக்குது. மூணாவது இடத்துல இருக்குது. நாலாவது இடத்துல thyroid hormone, thyroid hypothyroidism, thyroid குறைஞ்சி போட்டால் வெயிட் ஆடுறாங்கல்ல அது. அஞ்சாவது இடத்துல வந்து பிட்யூட்ரி குரோத் ஹார்மோன் இருக்குது. ஆறாவது இடத்துல male female hormone testosterone, oestrogen, progesterone அது இருக்குது. ஏழாவது இடத்துல வெயிட்டை அதிகப்படுத்துறதுல முழு முதற் காரணமாக அதிகப்படுத்துறதுல கண்ட்ரோல் பண்ணுறதுல இதெல்லாம் அதிகப்படுத்துறதுல கார்டிசோல்ங்கிற ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் ரீசனாக இருக்குது. ஸோ இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் ரெகுலேட் ஆகணும்னா அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கணும். டெய்லி மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு நீங்கள் பண்ணிக்கணும். டெய்லி உணவு சாப்பிட்றோம்ல நல்லா இருக்கிறதுக்காக, பழங்கள் காய்கறிகள் சாப்பிட்றோம்ல நல்லா இருக்கிறதுக்காக, அந்த மாதிரி மகிழ்ச்சிக்குன்னு டெய்லி பிளான் போட்டுறணும். அன்பு மகிழ்ச்சி இது இல்லாத நாள் இருக்கக்கூடாது. இதோட சிரிப்பையும் சேர்த்துக்கோங்க, செரட்டோனின்லாம் அப்பதான் நல்லா சுரக்கும். ஸோ அன்பு மகிழ்ச்சி, அன்புல லவ்ல வந்து கா இது லவ் ஹார்மோன் உங்களுக்கே தெரியும்ல, டோப்பமின், என்டார்பின், ஆக்சிடோசின். ஆக்சிடோசின் தான் லவ் ஹார்மோன். டோப்பமின்லாம் மியூசிக் கேட்கறதுல சுரக்கிறது. இந்த மாதிரி அந்த ஹாப்பி ஹார்மோன்ஸையும் நிலைப்படுத்தி இந்த மாதிரி வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணுற ஹார்மோன்ஸையும் நிலைப்படுத்தணும். பிசிஓடி பிசிஓஎஸ்னு ஃபீமேல்ஸ்க்கு வர்றது, பாலிசிஸ்டிக் ஓவரிஸ், இந்த மாதிரி பிரச்சனைனாலையும் வெயிட் ஏறுது. இதை தவிர ஹார்மோனல் இம்பேலன்ஸ், அதுவும் ஹார்மோன் இம்பேலன்ஸ் தான். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து இன்னும் நிறைய ஹார்மோன்ஸ் ப்ராப்ளம் ஆகி வெயிட் ஏறுது. ஹைப்போகோனடிசம்னு மேலுக்கு வந்து அதுவும் ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால செஸ்டெல்லாம் பிரெஸ்ட் மாதிரி ரொம்ப பெருசாயிட்டு மேல் ஆம்பளைங்களுக்கு ரொம்ப வெயிட் இரநூறு கிலோலாம் ஆகிற மாதிரி பண்ணுது. இதையெல்லாம் குறைக்கணும்னா மன அழுத்தம் குறைஞ்சி, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, படபடப்பு, நெகட்டிவ் திங்கிங் எல்லாம் குறைஞ்சி பாசிட்டிவாக அன்பாக மகிழ்ச்சியாக இருக்கிறதா நம்பர் ஒன் இடத்துல இருக்குது. நம்பர் டூ வந்து உணவு, பழங்கள், காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கிறது. நம்பர் த்ரீல தூக்கம் and exercise. Exercise non aerobics, non weight bearing exercise இதை நல்லாவே குறைக்கும். So non weight bearing non aerobics எக்ஸசைஸ்னால் தலையிலேருந்து பாதம் வரைக்கும் எல்லா மசிலுக்கும் ஜென்டிலாக ஏழு ரிப்பிட்டேஷனோட எக்ஸசைஸ் சொல்லித்தரது. அந்த மாதிரி எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தா நல்லா வெயிட் குறையிறீங்க. ஹார்மோனை ரெகுலேட் பண்ணுற எக்ஸசைஸை சொல்லி கொடுத்தா குறையிறீங்க. ஹார்மோனை ரெகுலேட் பண்ணவும் ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டியை குறைக்கவும் இன்னைக்கு மோனிஷா physiotherapist வந்து மூச்சு பயிற்சி, ப்ரீத்திங் எக்ஸசைஸ் சொல்லி தருவாங்க. அது நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு மெடிடேஷன் எஃபெக்ட் மாதிரி வந்து எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் குறைச்சி உங்களோட லெப்டின் ஹார்மோன் உட்பட வெயிட்டுக்கான எல்லா ஹார்மோனையும் கண்ட்ரோல் பண்ணி உங்களை வெயிட் குறைக்க ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ மோனிஷா physiotherapist அதை செஞ்சு காட்டுவாங்க.
ஸோ சார் சொன்ன மாதிரி இந்த சிம்டம்ஸு டிப்ரெஷன்லாம் இருக்குது, ப்ரீத்திங் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அப்படின்னா நான் சொன்ன இந்த ப்ரீத்திங்கை நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பேர் பாக்ஸ் ப்ரீத்திங். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஸ்ட்ரைட்டாக படுத்துக்கணும். பிளேஸ் வந்துட்டு ரொம்ப சைலண்ட்டாக இருக்கணும். உங்களுக்கு ஜஸ்ட்டு வார்ம் என்விரான்மெண்ட் வேணும் அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு பிடிச்ச மியூசிக் அந்த மாதிரி எதுவும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக படுத்துட்டு மூக்கு வழியாக மூச்சு இழுக்கிறது செவன் கவுண்ட், அதே மாதிரி ஹோல்ட் பண்ணி வைக்கிறது ஏழு கவுண்ட், வாய் வழியாக ஊதி விடுறது ஒம்பது கவுண்ட். ஓகேங்களா? ஸோ இதை நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது சொல்ல முடியாது, ஜஸ்ட்டு நான் கையை விட்டு என்றேன், நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா மூக்கு வழியாக மூச்சு இழுக்கிறோம் செவன். ஸோ இந்த மாதிரி மூக்கு வழியாக மூச்சு இழுக்கிறது செவன் ஸ்டெப்ஸ், அதே மாதிரி ஹோல்ட் பண்ணி இருக்கிறது செவன் ஸ்டெப்ஸ், அதே மாதிரி வாய் வழியாக ஊதி விட்டது நைன் ஸ்டெப்ஸ். ஸோ இதை வந்து நீங்கள் வீட்டில் காலையில், மதியம், நைட்டு நீங்கள் எப்போ ஃப்ரீ டைம் இருக்குது, இல்லை டென்ஷன் டிப்ரெஷனில் இருக்கீங்க, மூச்சு விட சிரமமாக இருக்கும், ஸோ அப்போ இந்த நீங்கள் எக்ஸசைஸை நீங்கள் வீட்டில் பண்ணலாம்.
இந்த மாதிரி ஏழு முறை பண்ணலாம். இந்த மாதிரி இன்னும் நிறைய ப்ரீத்திங்லேயே நிறைய இருக்குது. அப்புறம் பெல்விக் ஃப்ளோர் ஸ்ட்ரென்தனிங்கு, இந்த பெல்விக் மசில்ஸ், கீகல் எக்ஸசைஸ் உட்பட நிறையா இருக்குது. ஃபேஸுக்கான எக்ஸசைஸ் நிறையா இருக்குது. ஃப்ரான்டாலிஸ், கொருகேட்டர் சூப்பர்சிலியே, ரைசோரியஸ் இதுக்கான எக்ஸசைஸு. அப்புறம் cervical exercise, lumbar exercise, spinal exercise, pectoral and இது abdominal muscle exercise, gluteal exercise, அப்புறம் குவாட்ரிசெப்ஸ், ஹாம்ஸ்ட்ரிங், காஃப், இந்த மாதிரி எல்லா மசிலுக்கும் ஜென்டலாக சொல்லித்தரப்ப சரியாக வரீங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க டெஃபினட்டாக உலகத்தில் எங்கே இருந்தாலும் ஃபோன் பண்ணி கன்சல்ட் பண்ணி இந்த எக்ஸசைஸ் ஒரு பதினஞ்சு நாளைக்கு சொல்லி கொடுத்தா போதும். எல்லா எக்ஸசைஸும் மனப்பாடமாகி two hours take home exercise கிடைக்கும். இதில் நாங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் அந்த கிளாஸஸ் நடத்துகிறோம். ஸோ என்னென்னா உலகத்தில் எங்கே இருந்தாலும் கன்சல்ட் பண்ணிவிட்டு, நானும் முப்பது ஃபிசியோதெரபிஸ்ட் ஒர்க் பண்ணுறாங்க. மோனிஷா மாதிரி இருபத்தஞ்சு பேர் லேடி ஃபிசியோதெரபிஸ்ட், அஞ்சு பேர் மேல் physiotherapist. So one to one session மாதிரி எடுத்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணி பெர்மனண்ட்டாக இதுலேருந்து க்யூர் ஆக முடியும், வெயிட்டை குறைக்க முடியும். அந்த டூ ஹவர்ஸ் எக்ஸசைஸை ஒரு ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் கன்டினியூ பண்ணிங்கன்னா, டூ ஹவர்ஸ்னால் பயந்துக்காதீங்க. நிறைய வந்து இது மாதிரி படுத்துட்டு செய்கிற எக்ஸசைஸாக இருக்கும். நான் ஏரோபிக்ஸ், நான் வெயிட் பேரிங், உட்காந்துட்டு படுத்துட்டு. அப்போ மூச்சு பயிற்சியெல்லாம் சும்மா ஆஃபீஸில் உட்காந்துருக்கிறப்பவே செஞ்சு முடிச்சுக்கலாம். நிறைய இது காலையில் பெட்டை விட்டு எழுந்திரிச்சோடனே கொஞ்சம் நேரம் செஞ்சுட்டு எழுந்திரிச்சிக்கலாம். நிறைய இது நைட் படுக்கிறதுக்கு முன்னாடி செஞ்சுட்டு படுத்துக்கலாம். இந்த மாதிரி வாரத்தில் மூணு நாலு நாள் செஞ்சால் கூட போதும். இந்த மாதிரி செஞ்சு வெயிட்டை கண்ட்ரோல் பண்ணி உள்ளே இருக்கிற நிறையா நோய்களை, வந்த நோய்களையும் சரி பண்ணி, வர்ற மாதிரி இருக்கிற நோய்களையும் ப்ரிவென்ட் பண்ணி நீங்கள் நல்லா இருக்க முடியும். வெயிட் நார்மலாக இருக்க முடியும், அழகாக இருக்க முடியும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், physiotherapist.
நான் மோனிஷா, physiotherapist.